அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேல அடல் தருகெற் சிதநீல மயில் வீரா அருணை திருத்தணிநாக மலைபழனி பதிகோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே.
இந்த கோயிலை பற்றி அருணகிரிநாதரால் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் உள்ளிட்ட நூல்களில் போற்றி பாடப்பட்டுள்ளது. முருகப்பெருமான் சிவனை வழிபட்ட குரா மரத்தடியில் அமர்ந்து ராகு பகவான் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கிறார். இதனால் ராகுதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமணம் நடந்தேறும். நவக்கிரகங்கள் இல்லாத இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானே நவநாயகர்களாக இருந்து அருள் பாலிப்பதாக ஐதீகம். முருகனை மணம் செய்ய விரும்பிய தெய்வானை தவம் செய்த தலம் இது. இங்கு இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது. தெய்வானையின் முகம் வெட்கத்தால் சற்று சாய்ந்தது போல் உள்ளது. திருமணத் தடை அகல இவரை வெள்ளிக்கிழமையில் வழிபடலாம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வானை விடை பெற்றதாலும் முருகனுக்கு இரண்யாசுரனை கொன்ற பழி கழிந்ததாலும் இத்தலம் விடைக்கழி எனப்படுகிறது. முருகப்பெருமானுடைய பெயர் திருக்குறாத்துடையார் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இதைத் தவிர இதனை மகிழ்வனம் என்றும் குராப்பள்ளி என்றும் அழைக்கப்பட்டுள்ளது.
பழியுறுசட் டகமான குடிலையெடுத் திழிவான பகரும்வினைச் செயல்மாதர் தருமாய படுகுழிபுக் கினிதேறும் வழிதடவி தெரியாது பழமைபிதற் றிடுலோக முழுமூடர் உழலும்விருப் புடனோது பலசவலைக் கலைதேடி ஒருபயனைத் தெளியாது விளியாமுன் உனகமலப் பதம்நாடி உருகி உள தமுதூற உனது திருப்புகழோத அருள்வாயே முருகா. தெழியுவரி சலராசி மொகுமொகெனப் பெருமேரு திடுதிடெனப் பலபூத விதமாக திமிதிமெனப் பொருசூர நெருநெறெனப் பலதேவர் ஜெயஜெயெனக் கொதிவேலை விடுவோனே. அழகு தரித்திடு நீப சரவண உற்பவ வேல அடல் தருகெற் சிதநீல மயில் வீரா அருணை திருத்தணிநாக மலை பழனி பதிகோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே முருகா உன கமல பதம் நாடி உருகியுள தமுதூர உனது திருப்புகழோத அருள்வாயே. கோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே. மறுக்குலாவிய மலரணை கொதியாதே வளர்த்த தாய் தம வசையது மொழியாதே கரு குலாவிய அயலவர் பழியாதே கடப்ப மாலையை இனி வர விடவேணும் தரு குலாவிய கொடியிடை மணவாள சமர்த்தனே மணிமரகத மயில் வீரா திருக்குறாவடி நிழல் தனில் உறைவோனே திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே கடப்ப மாலையை இனி வர விட வேணும்.
சேந்தனார் பெருமானால் பாடப்பட்ட திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு ஆகிய நூல்கள் இந்த ஆலயத்தில் இருந்துதான் இயற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். தில்லையில் பொன்னம்பல கூத்தனுக்கு திருவாதிரை நாளில் களி நிவேதனம் செய்தவரும் திருப்பல்லாண்டு அருளி திருத்தேரினை தில்லை திருவீதிகளில் ஓட வைத்தவருமான சேந்தனார் இத்தலத்தில் திருக்குறா மரத்தின் அடியில் முக்தி பெற்றது ஒரு தைப்பூச நன்னாள். அன்றைய தினம் இவருக்கு அபிஷேக ஆராதனை மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. திருச்செந்தூர் சூரனை வதம் செய்வதற்கான பணியில் இருந்தார் முருகப்பெருமான். அப்போது சூரனின் இரண்டாவது மகன் இரண்யாசுரன் பித்ருகடன் செய்ய வேண்டி போரில் இருந்து பின்வாங்கி தரங்கம்பாடி கடலில் மீன் உருவம் எடுத்து மறைந்தான். இதையறிந்த முருகப்பெருமான் அவனை தேடிப்பிடித்து சம்ஹாரம் செய்தார். இரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் அவனை கொன்ற முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோசனம் அடைவதற்காக தரங்கம்பாடி அருகில் உள்ள சிவாலயத்தின் குரா மரத்தடியில் அமர்ந்து தவம் இயற்றினார். அவருக்கு பாவ விமோசனம் கிடைத்தது. தன் மகனான குமரனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது தல வரலாறு.
பகரு மூத்தமிழ் பொருளுமெய்த்தவ பயனும் ஏப்படி பல வாழ்வும் பழைய மூர்த்தியில் பதமுனட்புற பரவு கற்பக தரு வாழ்வும் புகரில் பூத்தியும் அரசு பேற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலனகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தர வேணும். தகரிலற்ற கை தலம் விடப்பினை சரவணத்தினை பயில் ஓனே தனிவனத்தின் புனபரத்தியை தழுவு போர்ப்புய தேரு மார்பா சிகர வேர்ப்பினை பகிரும் வீத்தக திரலையீர் சுட குபரேசா செழுமலர் பொழில் குரவ மூற்ற போ திருவிடைக்கழி பெருமாளே. பகருமோ தமிழ் பொருளுமெய்த்தவ பயனும் ஏப்படி பல வாழ்வும் பழைய மூர்த்தியில் பதமுனட்புற பரவு கற்பக தருவாழ்வும் புகரில் போத்தியு அரசு பேச்சுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலனகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தர வேணும். படிபுனல் நெருப்பட பவனம் வெளி பொய்க்கரு பவமுறையவத்தை முக்குண நீடு பயில் பிணிகள் மச்சை சுக்கில மோதிர மத்தி மெய் பசிபடு நினச்சட குடில் பேணு உடலது பொறுத்தர கடை பெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயே உழலும் அது கற்பல கழலினை என கழித்து உனது தமரோக்க வைத்து அருள்வாயே. கொடிய ஒரு கூக்குட கொடிய வடி வீர்ப்புன கொடி படற்புய கிரி கதிர்வேலா குமர சமரச்சினக்கும் அரகவணியத்தன் மெய்குமர மகிழ் மூத்தமிழ் புலவோனே. தடவி கடமத்தக தடவரையற தரத்து அடலனு சவித்தகத்து உரையோனே. தருமருவு மேத்தல அருவமூர்த்தியை தரு திருவிடைக்கழி பெருமாளே. உடலது பொறுத்தர கடைபெரு பிறப்பினுக்கு உணர்வுடைய சித்தமற்று அடிநாயே. உழலும் அது கற்பல கழலினையென கழித்து உனது தமரோக்க வைத்து அருள்வாயே. முத்தியை தரு திருவிடைக்கழி பெருமாளே.
குன்றுகள் இல்லாத இடங்களிலும் கூட முருகப்பெருமானுக்கு சிறப்புமிக்க பல கோயில்கள் அமைந்துள்ளன. அதில் பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம் திருவிடைக்கழி முருகப்பெருமான் திருக்கோயில் என்றால் மிகையாகாது. மற்றும் தெய்வானை இங்கு முருகனை மணம் செய்ய விரும்பிய தவமிருந்த ஸ்தலம். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளைத் தவிர அவரின் திருப்பாதங்கள் பதித்த ஸ்தலங்கள் இரண்டு. அவற்றில் ஒன்று வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று முருகன் பாப விமோசனம் பெறுவதற்காக தவமிருந்த இந்த திருவிடைக்கழி திருத்தலம் என்பது சிறப்புக்குரிய விஷயமாகும்.
ஆனல பரிபுக குணத்ரயவை தடற்பொய் குருதி குடில் பேணா அவல கவலை சவலை கலை கற்றாத நீர் பொருள் சற்றறியாதே. குனகி தனகி கனலொத்துருகி குலவி கலவி கொடியா த கொடுமை கடுமை குவளை கடையில் குலைப்பட்டலிய கடவேனோ. தினைவி தினர் புனமுற்ற கூற திருவை புனர் பொற்புய வீரா தெளிய தெளிய பவள சடில சிவனுக்கொரு சொற்பகர்வோனே. கனக சிகர குலவேற்புருவ கருவி பொறுக்கை கதிர்வேல கழிய கிழிய கயல் தத்துமிடை கழியிற்குமர பெருமாளே. இறக்கும் அவர் கிறக்கமிகு தளிப்பன சொப்பனத்திலுமற்றெனக்கியலுக்கிசைக்கெதிர புலவோரென்று எடுத்து முடி தடக்கை முடி திரட்டையுடு திலச்சினையிட் எடுத்து முடி தடக்கை முடி திரட்டையுடு திலச்சினையிட் தடைப்பையிட பிரபுத்துவமொற்றியல் மாதர் குரக்கு முகத்தினை குழலை பனிப்பிறையொப்பென புயலப்பென குறுகிக் கலைக்குள் மரத்திடுமானின் குளப்படியிற் சளப்படுமிப்பவக்கடலை கடக்க இனி குறித்திரு பொற்கழற்புனையைத் தருவாயே. அறக்கடலர் கடக்க அமர் களத்தடைய புடைத்துலகு கலக்கணர குலக்கிரியோள் தெழவாரி அனைத்தும் அவர புறச்சுரர்கற் பகப்புரியிற் புகக்கமலத்தானே.
தனைச்சிறையிட்டிடை கழியிற் பயில்வோனே. கரக்கரடக் களிற்றுமறு புலக்கையினிற் கொழித்தமணி கழைத்தரளத் தினை தினையிற் குறுவாளை கனிக்குறவக் குறிச்சியினிற் சிலைக்குறவர் கிலச்சை வர கயத்தொடுகை பிடித்த மணப்பெருமாளே.
கோயில் ஸ்தல விருட்சமான குரா மரத்தின் இலைகள் பாம்புக்கடி மற்றும் பிற விஷக்கடிகளுக்கு மருந்தாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. பெண் மரத்தின் தண்டுகளில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தல முருகனை வழிபட்டாலேயே அனைத்து விதமான நவக்கிரக தோஷங்களும் விலகிவிடும் என்கிறார்கள். இத்திருத்தலத்தில் சர்வமும் சுப்பிரமணியம் என்ற வகையில் பிரதோஷ நாயகர், சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர் என அனைத்து மூர்த்திகளும் வலது திருக்கரத்தில் வஜ்ரவேலுடன் சுப்பிரமணிய சுவாமி சொரூபமாகவே காட்சி அளிக்கின்றனர். சண்டிகேஸ்வரர் சந்நிதியில் உள்ள சிவ சண்டிகேஸ்வரரும் குக சண்டிகேஸ்வரரும் தங்கள் திருக்கரத்தில் மழுவை ஏந்தாமல் வஜ்ரவேலை ஏந்தி காட்சி தருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயத்தில் பதினாறு விநாயகர் மூர்த்தங்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக கோவில் கொடிமரத்தின் அடியில் விநாயகர் மட்டுமே காட்சி தருவார். ஆனால் இங்குள்ள கொடிமரத்தின் கீழ் விநாயகப் பெருமானுடன் வேலவனும் காட்சி தருவது தனி சிறப்பு. கருவறையில் முருகப்பெருமானுடன் சிவபெருமானும் சேர்ந்தே அருள்பாலிக்கிறார். இத்தலத்தின் நான்கு எல்லைகளிலும் ஐயனார் கோவில்கள் இருப்பதும் இங்குள்ள முருகப்பெருமானுக்கு மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தெய்வானை தனி சந்நிதியில் தவக்கோலத்தில் தரிசனம் தந்து அருள்பாலிக்கிறார்.
பெருக்கமாகிய நிதியினர் வரின் மிக நகைத்து வாமென அமளியருகுவிரல் பிடித்து போயவர் தொடையொடு தொடைபட உறவாடி பிதற்றியே எழ விடுபன மது தமது இடத்திலே வரும் அளவு நல்லுரை கொடு பிலுக்கியே வெகு சரசமுடனை குவர் கனமாலாய் முறுக்கி நேரிதழ் அமுது பருகுமென உரைத்து லீலைகள் இதிவிதக் முடுமலை முலைக்குளே துயில் கொளமயல் புரிகுவர் பொருள் தீரின் முறுக்கியே யுதை கொடுவசையுரை தரு மனத்து ரோகிகள் இடுதொழில் வினையற முடுக்கியே உன திருக்கழல் மலர் தொழ அருள் தாரா. நெருக்கியே வரும் அவுணர்கள் குலமர உருக்கியே மயில் முதுகினில் விசை கொடு நிலத்திலே சமர் பொறுத்தவர் உயிர் பலி கொளும் வேலா நெகத்திலே அயன் முடிப்பரு இறை திரி புறத்திலே நகை புரிபர நடியவர் நினைப்பிலே அருள் தரு சிவன் உதவிய புதல்வோனே. செருக்கு வேடுவர் தருமொரு சிறுமையை மறுக்குலாவிய மலரணை மிசை புனர் திருக்கை வேல் வடிவழகிய குருபர முருகோனே. சிறக்கு மாதவ முனிவரர் மகபதி இருக்கு வேதனும் இமையவர் பரவிய திருக்குறாவடி நிழல் தனில் உலவிய பெருமாளே.
முறுக்கியே யுதை கொடுவசையுரை தரு மனத்துரோகிகள் இடுதொழில் வினையற முடுக்கியே உன திருக்கழல் மலர் தொழ அருள் தாரா. முலை குலுக்கிகள் கபடிகள் வடுபுழுக்கைகள் அசடிகள் முறைமசக்கிகள் திருடிகள் மதவேநூல் மொழிபச்சப்பிகள் விகடிகள் அழுமனத்திகள் தகுநகை முகமினுக்கிகள் கசடிகள் இடையே சோழ் கலை நெகிழ்த்திகள் இளைஞர்கள் பொருள் பறித்தமளியின் மிசை கனிதச்சுருள் பிளவிலை ஒரு பாதி கலவியிற்றரும் வசவிகள் விழிமயக்கினில் வசமழி கவலையற்றிட நினதருள் புரிவாயே. அலை நெருப்பெழ வடவரை பொடிபடச் சமணர்கள் குலம் அணிகழுப்பெற நடவிய மயில் வீரா அரணரிப் பிரமர்கள் முதல் வழிபடப் பிரியமும் வர அவரவர்க்கொரு பொருள் புகழ் பெரியோனே. சிலை முழுக்கென முறிபட மிதிலையிற் சனகமனருள் திருவினை புனரரிதிரு மருகோனே. திரள்வரு கைகள் கழுகுகள் சொரிமதுக்கதலிகள் வளர் திருவிடைக்கழி மருவிய பெருமாளே.